ஏண்டா இன்னைக்கு கிழக்கையில உங்களை வேலை செய்ய சொன்னேன், உங்க இஷ்டப்படி வேலை செய்றீங்களா? சுட்டு பொசுக்கி விடுவான் ராஸ்கல். என் பேச்சுக்கு யாராவது ஆமா ஜாக்கிரதை, சுட்டு போடுவேன் சுட்டு போடுவேன், எனக்கு கோவம் வந்தான்.
வணக்கம் துரை.
ஐயா
இப்ப சுடுங்க, எங்க சுடுறீங்க?
நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க?
அடே, உன்னை எப்படி இன்னைக்கு புடிச்சு புடுறது தான் நான் தலைமறைவா இருந்தேன். நீ எங்க நாலு நாளா தலைமறைவா போனே?
நான் உங்களை பாக்குறதுக்காக தான் குதிரை மேல சுத்திக்கிட்டே இருந்தேன். ஆமா, நீங்க எங்க போனீங்க?
நானா 6 சிறுத்தை, 7 புலி, 2 யானை எல்லாத்தையும் சுட்டு தோலை உரிச்சு பொட்டி போடுங்கடான்னு குடுத்துட்டு வந்தேன்.
ஐ சி.
ஆமோதிக்காடா அறிவா அடமான வச்ச பயல. ஏண்டா 2 நாளா என்ன வந்து பாக்கல?
எஸ்டேட் வேலையை பார்க்க வேணாங்களா?
நீ கணக்காதடா, குதிரை கணக்கிட்டோம். அயோக்கிய பயல, 4 பேர் மத்தியில உன்னை திட்டப்படாதுன்னு பாக்குறேன்டா.
அதான் 40 பேர் இருக்காங்களே, திட்டுங்களேன்.
இங்க வா, இங்க வா. அடே, உன்னை நான் ரொம்ப செல்லமா வளர்க்கறேன்னு ஊர்ல இருக்கிற பயெல்லாம் பொறாமப்படுறான். அப்படி இருக்கும்போது நீ ஏன் விலகி போற?
நான் எப்படி உங்களை விட்டு விலகி போக முடியும்? நீங்க வேணா என் வீட்டுல வந்து பாருங்க, உங்க போட்டோ மாட்டி தான் ஊதுபத்தி கொளுத்தி வச்சிருக்கேன்.
ஊதுவத்தி கொளுத்த ஆரம்பிச்சிட்டியா?
தினம் ஒண்ணு.
தினம் ஒரு முழம் பூ வாங்கி போடு.
என்னையா விளையாடுறீங்க?
ஆமாண்டா, உன்கிட்ட நான் கிச்சு கிச்சு சிரிச்சது போதுண்டா. உன்னை நான் என்ன கேட்டேன்? என்ன நான் பேச உரிமை இல்லையா? திட்ட உரிமை இல்லையா? சம்சாரத்தை கூட்டிட்டு வாடான்னு சொன்னேன்.
சம்சாரம் தான் காட்டு பக்கம் வரமாட்டேங்கிறாளே.
நீ மட்டும் சட்டம் போட்டு பேசலாமா? பின்னால 40 பேர் இருந்து கேட்கல.
இப்படி வர்றீங்களா?
வரணுங்களா? வாங்க. என்ன?
நானு அவளை கட்டிக்கிட்டேனே தவிர இப்படியே தனியா சுத்தி பழக்கப்பட்டுட்டேங்களா, அவளுக்கு நமக்கும் இது பட்டு வரல.
என்னடா நீ கதை அளக்குற? டேய், நானே 2வது கல்யாணம் பண்ணிக்கிட்டவன், என்னாலே அவளை விட்டு பிரிஞ்சிருக்க முடியல. அப்படியே பிரிஞ்சிருக்கலாம்னாலும் அவ பிரிஞ்சிருக்க மாட்டேங்கிறா.
ஐயா, உங்க கேஸே வேற. நீங்க ரெண்டு, நான் இப்பதானே ஒண்ணு.
அது ரெண்டா ஒண்ணும் எனக்கு தெரியாது. என் மகளை கட்டிக்கடான்னு மாட்டேன்னு, சரிடான்னு, வேற எவளையோ கட்டிக்கிட்டேன்னு, நீ நல்லா இருடான்னு, ஏன் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டேங்கிற?
அவளுக்கு எனக்கு தான் ஒத்து வரலன்னு சொன்னனே.
டேய் டேய் டேய், உனக்கு எனக்கு ஒத்து வராது. தவறா மரியாதையா சொல்றேன், இன்னும் 2 நாள் உனக்கு டைம் தர்றேன். அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வா, இல்ல அட்ரஸ் கொடு, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அட்ரஸா? அது அது எவ்வளவு பெரிய அட்ரஸ் அது? அது அது முடியாது, அது பெரிய அட்ரஸ்.
பெரிய அட்ரஸா? என்ன ஒரு தெருவு நீட்டத்துக்கு எழுதுவானா?
என்னங்க ஒரு 10,000க்கு வந்தா பிக்ஸ் பண்ணி விடலாமா? 5,000 என்னங்க 4,000க்காவது? இப்படி சொன்னா எப்படிங்க? ஒரு முடிவுக்கு வருவானாங்க. மேனேஜர் காரங்க.
నమస్కారం అండి. నాకి చెంగల్పేట పక్కన తండ్రి మంగళం. నా పేరు వెంకటేష్ పెరుమాళ. ఏమి లేదన్నా, పెద్ద కూతురికి కళ్యాణం, సుమతి ఇంగ్లీష్ డాన్స్ పెట్టాలా, ఎంత దుడ్డు వేణో?
ஒண்ணு தெலுங்குல பேசண்டி, இல்ல தமிழ்ல மாட்லாடுங்க. ரெண்டையும் போட்டு கலக்காதீங்க.
చూడండి, ఆంధ్రాలో జనన, తమిళనాడులో జీవన, ఏం చేసేయండి?
சுమతి అమ్మ డాన్స్ అంటే రొంబ ఇష్టం అండి.
உன் வயசுக்கும் நீ கேக்குற கச்சேரிக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை.
సుమతి అమ్మ పిలిచండి, నేను చూడాలా.
அநேகமா நீ பார்க்க மாட்ட, எதுக்கும் சொல்லி பாக்குறேன். அப்படியா? நம்ம கிட்ட சொல்லாம எப்படி போனாங்க? வா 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 வா.
మూర్తి గారు,
உட்காரண்டி உட்காரண்டி.
இந்த வெண்டைக்காய் என்ன விலை? இந்த கேரட் என்ன விலை?
என்னங்க நீங்க நடிகை சுமதி இல்லைங்க? அன்பா அன்பா படத்துல ஆக்ட் பண்ணியே பாருங்க, பிரமாதம் போங்க.
இப்ப நான் சுமதி இல்ல, சாதாரண பொண்ணு. சரி, அந்த கத்திரிக்காய் என்ன விலை?
வேணுங்க எடுத்துக்கிட்டு போங்க, காசு கீசு ஒண்ணு வேணாம். நான் அவங்க வீசுறீங்க.
அதெல்லாம் பேசக்கூடாது. எல்லா பெண்களையும் போல நானும் பேரம் பேசி கரிகா வாங்கணும்னு ஆசையோட வந்திருக்கேன். இப்ப நீ என் விசிறி இல்ல, கடைக்காரன்.
விலைன்னு கேட்டா கிலோ 1 ரூபாங்க.
அதெல்லாம் முடியாது, நான் 12 ரூபாய் தான். சாரி சாரி, 12 அணா தான் கொடுப்பேன்.
சரிம்மா.
சுமதி அடுத்த படம் எப்ப? சுமதி ஒரு பாட்டு பாட.
ஏன் சார், ஏன் எல்லாரும் வந்து இப்படி சூழ்ந்துக்கிறீங்க? மத்தவங்களை போல நானும் சுதந்திரமா கடைக்கு வந்து கரிகா வாங்குறது கூட தவறா? தயவுசெய்து எல்லாரும் போங்க ப்ளீஸ்.
தள்ளியா தள்ளியா, வழி விடு வழி விடு, தள்ளு தள்ளு அப்படி தள்ளு.
அம்மா, உங்க வீட்டுல காணோம், நாங்க பதறியே போயிட்டோம்.
ஏமா இப்படி கூட்டத்துல வந்து எங்களுக்கு அவதி கொடுக்குறீங்க? வாங்கம்மா வீட்டுக்கு வாங்க. இப்படி நடக்கும் தெரிஞ்சா ஒரு லாரி போலீஸ கையோட கூட்டிட்டு வந்திருக்கேன். வாங்க நீங்க வாங்க. யோ தள்ளி போயா, வழி விடு வழி விடு, தள்ளு தள்ளு அப்படி. யோ டைய விடியா டைய விடியா, சட்டை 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 விடு. கதவை கதவை, தள்ளு தள்ளு அப்படி தள்ளு. டிரைவர் சீக்கிரம் வண்டி எடு, டிரைவர் சீக்கிரம் வண்டி எடு, வண்டி எடு. காலையிலேயே நம்ம பார்க்க வந்திருக்காங்க. ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கௌரவம். சுப்பிரபாதம் பாடினாதான் எழுந்திருப்பார் போல இருக்க.
సుమతి గారండి, వణకండి.
இவர்தான் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் காரு. இவர் பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்க இங்கிலீஷ் டான்ஸ் ஆடணுமா?
అవునండి.
மன்னிக்கணும், படங்கள்லயே நான் மேல்நாட்டு நடனம் ஆடுறது இல்லை, அதை நான் அடியோட வெறுக்கிறேன்.
పడతలే వద్దండి, మన ఇంట్లో ఆడండి.
யோ என்ன அடிபடிங்கிற, உடம்பு எப்படி இருக்கு?
தயவு செய்து நீங்க இங்க இருந்து புறப்படுங்க. நான் எந்த கச்சேரிக்கும் எங்கேயும் வர தயாரா இல்லை.
ఏమండే మూర్తి గారు, వాళ్ళు పోవలసిందేనా?
இட்ட చేస్తామా?
ఏమంటే
அவங்க சொல்லிட்டா அதுக்கு அப்பீல் கிடையாது. நான் வேணும்னா டைட்ஸ் போட்டுட்டு வந்து ட்விஸ்ட் ஆடுறேன்.
పోయి వస్తానండి.
கண்ணா கண்ணா పెద్ద ఆయన పుడతారు, నీ పో పో. బాగా thanks అండి.
மிக்க நன்றி, நான் வருகிறேன்.
ஏய், ஏன் நின்னுகிட்டு இருக்காங்க? போது பக்கம் வேலையை பாருங்க.
இந்த ஊர்லயா இருக்கீங்க? சம்சாரத்தை கூட்டி வரதுக்காக வெளியூர் போயிருக்கீங்கன்னு மாமா சொன்னாரு, ஏமாத்திட்டீங்களா? இத போய் மாமா கிட்ட சொல்லவா?
டேய், ஐயாவோட ரெண்டாவது சம்சாரத்து தம்பிங்கிறதுனால உன்னை சும்மா விடுறேன். என்னை பத்தி ஐயா கிட்ட சொல்றதோ ஐயாவை பத்தி என்கிட்ட சொல்ற வேலையை வச்சுக்கிட்ட பல்ல உடைச்சிருவேன்.
பல்லு இங்க இருக்குது, இங்க நீ பாட்டு விடுற, அங்க என்னன்னா மாமா பாட்டு விடுறாரு. அவர் திட்டுனால தான் வெறுப்பு நான் இந்த குதிரை மேல ஏறி மின்னல் வேகத்துல வந்திருக்கிறேன்.
இந்த குதிரை மேல மின்னல் வேகத்துல வந்தியா?
வந்தனா இப்போ பாக்கல?
பாக்கலையே, இப்ப பாக்கலாமே.
சரி, ரெண்டு பேருக்குள்ள ஒரு பந்தயம்.
என்ன?
நீங்க குதிரை மேல ஏறிக்க, ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இங்கிருந்து புறப்படுவோம். யாரு முதல்ல ஃபேக்டரிக்கு போய் சேர்றாங்களோ அவங்க தான் ஜெயிச்ச மாதிரி.
1 2 3 சொல்லு.
1 2 3 சொல்லாத, இதுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
அப்ப தமிழ்ல சொல்லு.
1 1 2 2.
என்னடா காதுகிட்ட போய் சொல்ற?
அதுக்கு இந்த ஒரு கா தான் கேட்கும்.
சரி,
2 3 சொல்லுவேன், ரெண்டாவது 3 தான்ப்பா புறப்படுறோம். 3 3. அவன் போயிட்டான், மலையே தாண்டியாச்சு. உனக்கு சமயத்துல தமிழ் மறந்து போச்சா? ஐயோ, உனக்கு 1 2 3 புரியணுங்கிறதுக்காக கான்வென்ட்ல சேர்க்க முடியுமா? நீ கெட்ட கேட்டுக்கு பச்சை புல்லு உனக்கு இனிமே வைக்காதான். அம்மா கொஞ்சம் போமா, கொஞ்சம் போடா. ஏய், பணத்தை வாங்குறியா? கொஞ்சம் போயா. என்ன பாக்குற? நான் குடிச்சுக்குவா, நீ ஏறி ஓட்டுறியா? இந்தா, வெறுப்பு ஏத்தாத. நீ குதிரை இல்ல கழுத. நகர மாட்டியா? நகராட்டி கூட பரவாயில்ல, நீ ஜெயிக்கவும் வேணாம், புறப்பட்டோங்கிற பேராவது இருக்கட்டுமே. என்ன இந்த இடம் தெரிஞ்ச இடமா இருக்கா? இல்ல, ரொம்ப நேரமா இங்கேதான் இருக்க. ஏய், வாங்குற அன்னைக்கு அடிச்ச லாரம் ஒரு இன்ச்சு கூட தேயல. என்னத்த ஓடனே? அம்மா புறப்படு.
என்ன சார், குதிரை தயாரா வருதா? புறப்படலையா?
வெறுப்பேத்தாதீங்க. புறப்படுங்கிற வார்த்தை யார்கிட்ட சொல்ல? இதை பாத்தீங்களா? நீங்க போயிடுங்க, நீங்க போயிடுங்க.
கஷ்டப்படுறீங்களா சொன்ன எனக்கு என்ன சார்?
ஐயோ, இதை பத்தி தெரியாது. இந்த துப்பாக்கியில தோட்டா இருந்ததுன்னா அதால முதல்ல ஒரு சுட்டிருப்பேன்.
ஓம் கௌரி நம. ஓம் கிரீம் தனலக்ஷ்மீ நம. ஓம் கிரீம் தானியலக்ஷ்மீ நம. ஓம் கிரீம் சந்தானலக்ஷ்மீ நம. ஓம் கிரீம் சர்வேஸ்வரி நம. ஓம் கிரீம் உமாயி நம. ஓம் கிரீம் சம்மோகினி நம. ஓம் கிரீம் தேவி நம. சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
சுமதி, எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வா.
பணம் இருக்கிறது பெருசு இல்ல, சுமதிக்கு உண்மையிலேயே தாராள மனசு.
இது என்ன அதிசயம்? அவளுக்கு இருக்கிற வசதிக்கு ஒரு புடவை என்ன, ரெண்டு புடவையா வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் எதுக்காக தெரியுமா? எல்லாம் விளம்பரத்துக்காகத்தான்.
நீ என்ன சொல்ற?
நீயும் நானும் இந்த மாதிரி பூஜையும் தர்மமும் செஞ்சா மதிப்பேது? இதே சுமதி செஞ்சா பேப்பர்ல போட்டு போட்டோவோட விளம்பரப்படுத்துவாங்க. அதை எதிர்பார்க்கறதும் அதுதானே.
அப்படின்னா இது கூட ஒரு நடிப்புன்னு சொல்லு.
ஆமா, ஆனா இது வீட்டுல நடிக்கிற நடிப்பு.
இவங்க ரெண்டு பேருக்கு வேற வேலை இல்லை. ஏன் லீலா இப்படி பேசிட்டு போறாங்க? நான் உண்மையாவே நல்ல மனசோட நன்மைன்னு நினைச்சு செய்யறது கூட இவங்க ஏன் நடிப்புன்னு சொல்றாங்க?
சுமதி,
அது இல்ல, உலகத்துல கடவுள் பக்திங்கிறது பொதுதானே. நான் ஒரு நடிகைங்கிற காரணத்துக்காக என்னுடைய புனிதமான உணர்வு கூட இவங்க ஏன் பேதப்படுத்தி பேசணும்?
அவங்க ரெண்டு பேரும் ஏதோ வம்பு பேசுறாங்கன்னா அதையே நீங்க பெருசுபடுத்திக்கிறீங்க. விடுங்க, நான் வரட்டுமா?
பாத்தீங்களா பட்ஜெட்டை பாத்தீங்களா? 500 பாக்கெட் கோல்ட் பிளாக், 200 ஆப்பிள், 500 லிட்டர் பெட்ரோல். என்ன டிராக்டர் ஓட்ட போறானுங்களா இல்ல கார் ஓட்ட போறானுங்களா? என்ன ஜம்பு, அவுட்டோர் ப்ரோக்ராம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டியா? இந்த கேமராமேனுக்கு ப்ரோக்ராம் சொல்லிட்டியாடா?
எல்லாருக்கும் ப்ரோக்ராம் சொல்லிட்டேன் சார். Everything ready.
இந்த சுமதி ஸ்டேஷனுக்கு வரணுமே அது?
அதான் சார் சொல்லல.
ஏய்யா அதானே முக்கியம். பாத்தீங்களா சார்?
அப்ப ஒரு 10,000 ரூபாய் தள்ளுங்க.
எதுக்கு?
சுமதி ஸ்டேஷனுக்கு வரணும்னா 10,000 ரூபாய் கொடுத்தாதான் காரே வரும்.
கார் ஸ்டேஷனுக்கு வரதுக்கு 10,000 ரூபாயா?
என்ன சார் பண்றது, பணம் எடுக்கிறமே.
அப்ப பேங்க் போயிட்டு வரேன்.
கொஞ்சம் சில்லறையா மாத்தி எடுத்துட்டு வாங்க. ருப்பு தெரா மஸ்தான்னா மஸ்தான்னா ருப்பு தெரா, பியூட்டிஃபுல் டியூன். இதை எப்படியாவது நம்ம படத்துல வைக்கணும்.
சார், சுமதிமா பணம் கேட்டாங்கன்னு அவர்கிட்ட கேட்டீங்களே, அவங்களுக்கு இப்ப பணம் வேண்டாமா? பணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பணம் வாங்கிக்கிறாங்களா?
அறிவு கெட்டவனே, இதெல்லாம் எனக்கு தெரியாதா? உனக்கு சம்பளம் வேணா?
வேணும் சார். என் ஒய்ஃப் டெலிவரி டைம் சார்.
டெலிவரியா? போன மாசம் வேற டெலிவரின்னு சொன்னியே. Each and every month delivery. இது என்ன லாண்டரி டெலிவரியா?
அது ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், இது செகண்ட் ஒய்ஃப்.
உனக்கு 2 ஒய்ஃபா? டேய், ஃபைனான்ஸ் கிட்ட அதை இதை சொல்லி நான் எப்படியாவது பணம் வாங்குவேன். அதை உனக்கு கொடுப்பேன், வேற யாருக்காவது கொடுப்பேன், அது என் இஷ்டம்.
சார், வேற யாரோங்கிறது அந்த கதாசிரியர் தானே சார். பாவம் சார், ரொம்ப கஷ்டப்படுறாரு சார்.
நல்லா கஷ்டப்பட்டுட்டுமே, கதை எழுதிட்டான், பொல்லாத கதை எழுதி கிழிச்சிட்டான். அவன் எழுதின கதை நினைச்சு 5000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தேன். ஓடியன் தியேட்டருக்கு போய் பாக்குறேன், அதே கதை இங்கிலீஷ்ல ஓடிட்டு இருக்கு. கொஞ்சம் இங்கிலீஷ் தெரிஞ்சா போதுமே, ஆளாளுக்கு ஒரு கதை எழுத ஆரம்பிச்சிடறானுங்க. யாராருக்கு எப்பப்ப பணம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா. அப்படியே சுமத்திய பார்த்து டிக்கெட்ஸ் எல்லாம் ஹேண்ட் அவுட் பண்ணி கரெக்ட் டயத்துக்கு ஸ்டேஷனுக்கு வந்துட்டு சொல்லு.
வசந்தா, நம்ம தவிர நம்ம கூட வந்தவங்க எல்லாம் அந்த தேர்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல எவ்வளவு உல்லாசமா பொழுது போக்கிட்டு இருக்காங்க பாத்தியா? அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி போய் நாம அவங்களோட சேர்ந்துக்கலாமா? ஏன் இங்க தனியா இருக்கணும்?
அங்கெல்லாம் போனா கூட்டம் வரும், பேசாம பாடுங்கம்மா.
ஃபைனான்சர் சார், ஒரு 100 ரூபாய் இருந்தா தரீங்களா?
படத்துக்கு தான் அவர் ஃபைனான்ஸ், சீட்டாட்டத்துக்கு அவர் தான் ஃபைனான்ஸா?
அதானே
சார், ஒரு 25 ரூபாய் எனக்கு கணக்குல தர்றீங்களா?
நான் சீட்டாட்டத்துக்கே வரல.